கார்டனில் வாக்கிங் போயிட்டுருக்கும்போது ஏதோ ஒரு குரலுங்க. திரும்பி பார்த்தா அட நம்ம சங்கு புஷ்பம், இன்றைக்கி ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி கடகடன்னு எல்லா பூவையும் பறிச்சிட்டாங்க. பறித்து அதில் உள்ள க்ரீன் கலரில் இருக்குல்ல, அது வேண்டாம், வெறும் பூவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எல்லா பூவையும் அதில் போட்டுடலாங்க. நம்ம ப்ளைனாக ஊற்றின வாட்டர் எல்லாமே ப்ளூ கலரில் மாறிடும். பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும். பீரியட்ஸ் டைமில் வயிறு வலின்னு சொல்கிறாங்கல்ல, அது எல்லாமே இது நீக்கிடுதாங்க. ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும். லிவருக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. செடியில் நிறைய காய் இருக்குங்க. அந்த காயை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் இருக்கும். அதை போட்டு நீங்கள் மண்ணுக்குள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல முளைச்சி வந்துருங்க. நிறைய பூ பூக்கும். வடிகட்டிட்டு ஒரு ஃபோர் ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் புழிஞ்சிங்கன்னா பர்பிள் கலரில் மாறிடுங்க. பிடிஎஸ் ஃபேன் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான சங்கு புஷ்பம் டீ தயாராகிடுச்சு. இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி சாயங்காலம் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.